எப்படியாச்சும் வம்பு வளர்க்கணுமே. ஓய் நஜிதா, என்ன இன்னைக்கு எங்க அத்தா ஜிம்முக்கு போய் 100 தம்பிள்ஸ் எடுத்தாங்க தெரியுமா? அவங்க ஸ்ட்ராங்கான பர்சன். சரி, உங்க அத்தா ஜிம்முக்குலாம் போவாங்களா? அவங்க எங்க போக போறாங்க? எங்க அத்தா ஜிம்முக்கெல்லாம் போக மாட்டாங்க. உங்க அத்தா விட எங்க அத்தா ஸ்ட்ராங். எப்படி? டெய்லி காலையில உங்க அத்தை ஃபஜர் தொழுவ போவாங்களா? போக மாட்டாங்க. யாரு ஒருத்தவங்க தன் மேல போத்திருக்க பிளாங்கெட்டை நகர்த்திட்டு ஃபஜர் தொழுவ போக முடியலையோ அவங்க எந்த ஜிம்முக்கு போனாலும் பலசாலியே இல்லை. இப்ப சொல்லி யார் பலசாலின்னு? என்ன இவ நம்மள திருப்பி கலாச்சிட்டா? சரிம்மா, உங்க அத்தை தான் ரொம்ப பலசாலி, நான் ஒத்துக்கிறேன்.